பீஃப் தடை பண்ணது வந்து சரின்னு நினைக்கிறீங்களா?
தப்புமா அது. இது பல வருஷமாக இருக்குது, நாங்கள் சாப்பிட்றோம், அது ஆயிட்டோம். அது அதை தடை பண்ணால் எப்படி?
தப்பு. நாங்கள் மாட்டுக்கறி சாப்பிடுவோம். அவர் என்னதான் மோடி அவர்கள் தடை போட்டாலும் நாங்கள் மாட்டுக்கறி சாப்பிடுவோம்.
தப்பு தான் சொல்லுவேன். ஏன் எல்லாருமே சாப்பிட்றாங்க, ஏன் தடை பண்ணணும் இதை?
தப்பு. நாங்கள் அதுதானே விரும்பி சாப்பிடுவோம். கடை இல்லைன்னா எப்படி?
மோடிக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. மோடி துண்ணலன்னா எங்களை சாப்பிட வேணாம்னா என்ன அர்த்தம்? ஓனன்னா அவரையும் வந்து நாங்கள் ஆக்கி போடுறோம், சாப்பிட சொல்லு.
அப்படி பீபி இல்லைன்றாங்கன்னா எல்லா கடையும் மூட சொல்லுங்க. அப்போ தான் நாங்கள் இதாக இருக்கோம். அப்படியா ஒரு கடை த மூட்டாங்கன்னா அப்போ மிச்ச கடை என்ன பண்ணுவாங்க? எல்லா கடையும் மூடணும். கோழி கடை, ஆட்டு கடை எதுவுமே வெட்ட, அதுவும் மாடு தானே ஆடு தானே, வெட்ட வேணாம்.
இது தப்பு தான். இது என்னத்துக்கு சொன்னார்? அது என்னத்துக்கு மாட்டுக்கறி துண்ணக்கூடாது? அப்போ கோழிக்கறி பன்னிக்கறி அந்த கறியெல்லாம் துண்ணா நோவு போயிடுமா? இந்த கறி துண்ணா தான் புள்ளிங்களுக்கு எந்த நோவும் வராது.
அது தவறான விஷயம். எனக்கு நான் பீப் சாப்பிட்டா நான் உயிரே வாழ முடியும் என்னால்.
ஏன்னா வந்து ஏழைகளின் இறைச்சியை வந்து மாட்டி சொல்லி அண்ணல் அம்பேத்கரே சொல்லியிருக்காரு.
எனக்கு அம்மாலேருந்து அப்பாலேருந்து தாத்தா பாட்டி எல்லாருமே வந்து காலங்காலமாக வந்து அந்த பீஃப் சாப்பிட்டு தான் பழக்கம்.
ஆமாம், நாங்கள் பரம்பரை பரம்பரையாக இந்த கறியை நாங்கள் சாப்பிட்டு வந்துருக்கோம். இப்போ இடையில வந்து இது நீ சாப்பிடக்கூடாதுன்னா எங்கள் ஆட்டுக்கறி விற்கிற விலை எவ்வளோ விற்கிது? நாங்கள் எங்களால் அதெல்லாம் வாங்கி சாப்பிட முடியாது.
எங்களுக்கு அதுதான் தேவை, நாங்கள் அதுதான் சாப்பிடுவோம்.
பீஃப் இருந்தால் தான் நாங்கள் சாப்பிட்றதுக்கு தேவை, இல்லைன்னா சாப்பிட முடியாது.
அவர் என்ன சொல்கிறது, எதுக்குமே வந்தார் ஜல்லிக்கட்டு இது பண்ண சொன்னாங்க சொன்னாங்க இது வர முடியாது. அதெல்லாம் அதெல்லாம் ஃபஸ்ட்டு தப்பு. அதெல்லாம் அவங்க வேலையை அவங்க பார்க்க சொல்லுங்கள்.
மாடு வெட்டவன் அவருன்னா அது உரிமை இருக்குது, அவர் உரிமையில சுத்தமாக.
எங்களுக்கு ரத்தத்திலே ஊர் இந்த அந்த மாட்டுக்கறி. இப்போ நாங்கள் இங்கே மாட்டுக்கறி சாப்பிட்றோம். அவன் டெல்லியில் அவன் மாட்டுக்கறி சாப்பிடுவானா?
பெரிய பெரிய டாக்டர்லாம் சொல்லி என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, பீப் சாப்பிட்டா டீப் நோயெல்லாம் போவோம்னு டாக்டர்லாம் சொல்லிக்கிறாங்க. ஆஸ்மா போவோம், எல்லாம் போவோன்ட்டு. இப்போ வந்து அந்த தடை பண்ணால் நம்ம டீப் நோய்லாம் என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவோம்? அது பதில் என்ன பண்ணுவோம்? இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணும்?
எங்கள் அம்மா இல்லை நாட்டுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம். இந்த கஷ்டத்தில் அவர் கேட்குறாரா? முன்ன மாட்டுக்கறியை மட்டும் முன்ன நிறுத்துறாரு, என்னத்துக்கு அர்த்தம் அது சொல்லுங்க?
தப்பு. இதால் தான் எங்கள் பொழப்ப ஓடுது. இவன் சாப்பிடலன்னா நாங்கள் ஏன் சாப்பிடக்கூடாது? இவன் ஒன்றும் சா பிடிக்கலன்னா நீ மூக்கில் துணி வச்சுன்னு போய் படுத்துக்கோ.
அது நாங்கள் இல்லாதப்பட்டவங்க. நாங்கள் கிலோ வந்து இரநூறுபா பீப்பு. அது ஆட்டுக்கறி எப்படி எங்களால் வாங்க முடியும்?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய மட்டத்தில் இருக்கிறவங்களாம் வந்து பிராமின்ஸே இன்றைக்கி அவங்களுக்கோசமே வந்து சில்லி பீப்பு சிக்கன் பீப்புன்ட்டு பாஸ்போர்ட்டெல்லாம் திறந்து வச்சுக்கிறாங்க.
ஏன் ஏன்னா நாங்கள் வந்து எங்கள் பண் நாங்கள் பாரம்பரியமாக நாங்கள் தான் சாப்பிட்டு எங்களோட அடிப்படை உணவே அதுதான் ஃபஸ்ட்டு.
ஆமாம், எங்களுக்கு வந்து மாட்டுக்கறியில் தான் வியாபாரம். நாங்கள் சாப்பிட்றது கொள்வது எல்லாம்
எங்களுக்கு அந்த நாங்கள் அந்த வியாபாரமாக பண்ணுறோங்க. அதுதான் எங்களுக்கு வியாபாரம். அதெல்லாம் போட்டால் தான் எங்களுக்கு வியாபாரம்லாம் ஆகும்.
அவங்களோட விருப்பங்க. அவர் என்ன சொல்ல சாப்பிடக்கூடாதுன்ட்டு.
தடை பண்ணுறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது எதுக்கு? ஆ யார் தான் என்ன ஆகுது? அப்போ பார்த்தீங்கன்னா ஆடு வெட்ட வேணான்றாங்க, மாடு வெட்ட. அப்போ என்ன தான் அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலை அவர் பண்ணுறது? அவர் வேலையை அவர் பார்த்தாருன்னா ஒரு பிரச்சனை இல்லை.
அது தப்பு தான் அது. ஏன்னா அதான் நல்ல நோய்களுக்கெல்லாம் இந்த டிபி நோய்கள்லாம் அது நல்லா ஆகுது.
சரிதான்.
அதனால் இப்போ வேணான்றதுனால தான் தடை பண்ணிட்டாங்க.
அம்மா, பீஃப் சாப்பிட்றதுனால டிபி வராது, எந்த ஒரு அட்டாக் ஆகாது, உடம்புக்கு எனர்ஜி.
எங்கள் இது பீஃப்லாம் எங்கள் பாரம்பரிய உணவு. அந்த காலத்துலேருந்து அதான் நாங்கள் சாப்பிட்டுங்கிறோம். எங்கள் தாத்தா முப்பாட்டன் எங்கள் முன்னோர்கள் எல்லாம் அதுதான். இப்போ வந்து மோடி வந்து இப்போ வந்து அது தடை போட்டால் அது எதுவுமே செல்லாது.
ஏன்னா அதோடைய பாலை நம்ம குடிக்கிறோம், அது கறி சாப்பிட்றதுல என்ன தப்பு?
இவங்களா கொடுக்குறாங்க, எல்லாத்துலேயும் மொத்தம் மண்ணை போட்டாங்க. ஆ இது இதுக்கு அவருக்கு சம்மதமே கிடையாது. ஏ அவங்க அவங்க வீடு எங்க கூட ஒன்றா?
காலங்காலமாக சாப்பிட்றது மேடம், திடீர்னு வந்து சாப்பிடக்கூடாதுன்னு என்ன அர்த்தம் மேடம்?
இல்லை, அவங்கவுங்க இஷ்டம். அது சாப்பிட்றவங்க சாப்பிட்டு தான் இருப்பாங்க. அது எப்படி சாப்பிட வேணாம்னு சொன்னால் எப்படி அது?
எங்களுக்கு எங்கள் வேலைக்கு நாங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா சாப்பிடக்கூடாது இருக்க முடியாது.
ஏன்னா ஒரு நான் ஒரு உரிமையை வந்து பறிக்கிற ஒரு மாநில உரிமை அவங்க பறிக்கிறது ரொம்ப தப்பு. அது
இது எங்கள் முன்னோர்களே வந்து பீஃப் தான் ஊர்லலாம் மாடு அடித்து நாங்கள் சாப்பிடுவோம். அதனால் அது தப்பே கிடையாது.
தப்பு தான். சில பேர் சாப்பிட்றவங்க அப்படியே நிறுத்துவாங்க, சாப்பிடாம இருக்க முடியாதுல்ல.
அது சில பேரோட விருப்பம். சில பேர் சாப்பிடுவாங்க, சில பேர் அது இல்லாமல் இருக்க மாட்டாங்க. இப்போ வந்து நிறையா மருத்துவமே இப்போ அது வந்து சாப்பிட்ணும் அப்படின்றாங்க. இப்போ அப்படியேப்பட்டவங்களாம் அதனால் சில பேர் இந்த வீசிங் ப்ராப்ளம்லாம் சாப்பிட்டே ஆகணுன்றாங்க. இப்போ அவங்களுக்குலாம் அது கொஞ்சம் பிரச்சனை இல்லையா தடை பண்ணால்?
சரிதாங்க. அது வந்து ஒரு தெய்வம் மாதிரி இருக்காது. அது ஒரு கும்பிடுவாங்க எல்லாருமே சாமியாக. அது செய்யலாமா? தப்பு, அது செய்யக்கூடாது.
ஏன்னா உலக அளவில் வந்து ரெண்டு வகையான உணவு பழக்கம் இருக்குது. ஒன்று சைவம், இன்னொன்று அசைவம். ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் என்னென்னா சைவம், அசைவம், மாட்டுக்கறி சாப்பிடாத அசைவம், மூணு மொ கொள்கை இருக்குங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆர்எஸ்எஸோட மோகன் பகத் என்ன சொல்லியிருக்காரோ அதை தான் வந்து ஆர்எஸ்எஸ் கொள்கையை வந்து இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து பெரியார் திரா பெரியார் இருக்க திராவிட பூமி இது. இதில் வந்து மாட்டுக்கறின்றது வந்து மனுஷனோட உணவு சார்ந்த அரசியலாக இருக்குது. இது வந்து எப்போதுமே வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மதத்தை உணவு வந்து அரசியலாக பார்க்குறது ஒரே இடம் இங்கே தான்.
அது இப்போ எங்கள் உடம்புலாம் அப்படி தான் ஹெல்த்தி ரொம்ப இதாகுது. அதை சாப்பிட்டு தான் நாங்கள் நல்லா தெம்பாக்குறோம்.
இது வெட்டாமல் நிறுத்திட்டா நல்லது தான். அது வெட்டி பழக்கம் படுத்திட்டு பழக்கப்படுத்தினாக்கா அவங்க துண்டுறவங்க கேட்க தான் செய்வாங்க.
அது நமக்கு எப்போதுலேருந்து உணவு சின்ன வயசுலேருந்து சாப்பிடுறதுக்கா. ஃபுட்பால் ஆடும் போது கூட சூப்பு கறியிலேருந்து எடுத்து தராங்க.
எங்கள் தாத்தா எங்கள் அப்பா எல்லாமே இந்த மாட்டுக்கறி சாப்பிட்ருக்குறாங்க. இப்போ அவங்க வழியாக நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். அதனால் தப்பு கிடையாது, சாப்பிட்லாம்.
ஆட்டு இறைச்சியோ கோழி இறைச்சியோ அது ரேட் ஜாஸ்தி, அது உடம்பு நல்லது இல்லை. அது வாங்கி வாங்கி பார்த்தா ஹையர் பீப்புள் தான் வாங்குவாங்க.
இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அதுதான் கிடைக்கும்.
கறி சாப்பிடலாம், மாட்டுக்கறி. இந்த டிபி வியாதி இந்த மாதிரி எல்லாம் நோயெல்லாம் போகும். எங்களுக்கு நாங்கள் அதான் சாப்பிடுவோம்.
அது இருந்தால் தான் நாங்கள் பத்து ரூபாய் நாங்கள் வியாபாரத்தில் சம்பாதிக்கிறோம். அது இல்லைனாக்கா எங்களுக்கு வியாபாரமாக ஆக மாட்டுது.
கோழிக்கறி ஆட்டுக்கறிலாம் எங்களால் வாங்க முடியாது. இது எவ்வளோ விலை இருந்தால் நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம். ஏன்னா அதுதான் எங்களுக்கு உடம்பு.
ஏன்னாக்கா சிலருக்கு பீஃப் வந்து அடிப்படை காசு நோய்க்கு முக்கியத்துவம் வந்து பீஃப் கொடுத்தா பீஃப் சாப்பிட்டா தான் மெயின் மருந்து, ஒரு சைடு எஃபெக்ட் வராத மாதிரி அது கொடுக்குறாங்க.
தவறுன்னு சொல்ல முடியாது, சரின்னு சொல்ல முடியாது. அப்படி தடை பண்ணுறது இருந்தால் எல்லாத்தையும் தடை பண்ணலாம்.
எனக்கு ஒன்றும் சரிப்படலை. ஏன்னா பீஃப் தான் நம்ம அப்பத்தில் காலம் முழுவதும் சாப்பிட்டுன்னு இருக்கிறோம். ஏன்னா பீஃப் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. ஏன்னா மட்டன் வாங்குறதா இருந்தால் நம்மளுக்கு வந்து அந்த கேட்டுக்கு நம்மளுக்கு சம்பாதனை இல்லை.
நான் காலகாலமாக இப்போ நான் பிறகாத முடியும் பீஃப் நான் சாப்பிட்டுன்னு தான் இருக்கிறோம். இதுக்கப்புறம் நீங்கள் தடை பண்ணினா அதில் என்ன அர்த்தங்குது எனக்கு ஒன்றும் புரியல.
மாட்டுக்கறிங்கிறது தனி எல்லாரும் சாப்பிடக்கூடியது, விருப்பப்படுறவங்க சாப்பிட போகிறாங்க.
இரநூறுபா முந்நூறுபா கொடுத்து வாங்க முடியுமா? இது போனால் ஒரு நூறுரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட்ருவோம் நாங்கள். அதுதான்
தப்பு கிடையாது. ஆனால் நாங்கள் அதே பழக்கம் எங்களுக்கு. நான் சின்னது நாங்கள் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு அதிலே ஊறணுங்க. எங்களுக்கு அந்த கறி இல்லைனாக்கா எங்களுக்கு சோறே இறங்காது.
நாங்கள் விரும்பி அதான் சாப்பிடுவோம். அதில் என்ன இருக்குது, நோவு எதுவுமே கிடையாது.
பரம்பரை பரம்பரையாக நாங்கள் பீப் சாப்பிட்றவங்க தான். பீப் சாப்பிடக்கூடாது, இது யாருமே தடை பண்ணக்கூடாதுங்க.
மாட்டு இறைச்சிகள் ஏற்றுமதி செய்கிற இதில் வந்து ஃபஸ்ட்டு பிரேசில் இருக்குது, செகண்ட் வந்து இந்தியா இருக்குது. அது என்ன பண்ணுறாங்கன்னா இந்த தமிழ் அதான் இந்தியாவுக்குள்ளே இருக்கிற சிறு வியாபாரிகள்லாம் அழிச்சிட்டு அந்த மாட்டுக்கறியை வந்து இவங்க ஏற்றுமதி பண்ணி இவங்க லாபம் அடைகிறாங்க. அந்த லாபம் அந்த ஏற்றுமதி செய்கிற நிறுவனத்தில் ஃபஸ்ட்டு இருக்கிற ஆளுங்க யாருன்னு கேட்டால் பிராமணர் ஒருத்தர் வந்திருக்காங்க, பேர் சரியாக ஞாபகம் இல்லை. எல்லாம் வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி கூட லிங்க்கில் இருக்கிறவங்க.
தடையை மீறி நீங்கள் மாட்டு இறைச்சி சாப்பிடுவீங்களா?
நாங்கள் நல்லா சாப்பிடுவோங்க மேடம்.
நான் மாட்டுக்கறி சாப்பிடுவேன்.
நாங்கள் பீபி இருந்தால் தான் நாங்கள் சாப்பிடுவோம். அப்போ தான் சாப்பாடு இறங்கும்.
ஆ சாப்பிடுவோம்.
ம் கண்டிப்பாக சாப்பிடுவோம்.
ஆ சாப்பிடுவோம்.
சாப்பிட மாட்டோம்.
சாப்பிட மாட்டோம். ஆ சாப்பிட மாட்டேன். சாப்பிடுவோங்க.
சாப்பிடுவோங்க, சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டுனுக்குறாங்க.
ஆமாம் சாப்பிட்றேன்.
கண்டிப்பாக நான் சாப்பிடுவேன்.
சாப்பிடுவோங்க, கண்டிப்பாக சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்.
சாப்பிடு
சாப்பிடுவோம்.
ஆ நான் சாப்பிடுவேங்க.
சாப்பிடுவோம்.
ஆ சாப்பிடுவேங்க.
சாப்பிடுவோம்.
ஆ சாப்பிடுவோம். ஆ சாப்பிடுவோம்மா.
சாப்பிடுவேன் மேடம். சாப்பிடுவேன்.
சாப்பிடுவேன் மேடம்.
சாப்பிடுவேன் மேடம். சாப்பிட மாட்டேன்.
நாங்கள் சாப்பிடுவோம், அது இல்லாத இருக்க மாட்டோம்.
பீஃப் சாப்பிடுவேன் மேடம்.
ஆ சாப்பிடுவோம்மா.
சாப்பிடுவோம்மா.
ஆ சாப்பிடுவோம் மேடம்.
சாப்பிடுவேன் மேடம்.
பீஃப் சாப்பிடுவேன் மேடம்.
ஆ சாப்பிடுவோங்க.
நான் சாப்பிடுவேன்.
சாப்பிடுவேன் மேடம். சாப்பிடுவேன்.
சாப்பிடுவோம்.
ம் கண்டிப்பாக சாப்பிடுவேன்.
ஆமாம், நாங்கள் சாப்பிடுவோங்க.
கண்டிப்பாக சாப்பிடுவோம்.
கம்பல்சரி சாப்பிடுவேன்.
நான் சாப்பிட மாட்டேன் மேடம்.
ஆ சாப்பிடுவேன்.
பிறந்தது வந்து பீஃப் தாங்க.
நாங்கள் பீஃப் சாப்பிடுவோம்.
ஆமாம், நாங்கள் சாப்பிடுவோம். ஆ சாப்பிடுவோம்.
நாங்கள் சாப்பிடுவோங்க.
ஆ சாப்பிடுவோம். அதுதாம்மா நாங்கள் பிறந்ததுலேருந்து அதுதான் சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம். நாங்கள் பிறந்து வரதுலேருந்தே பீஃப் தான் சாப்பிடுவோம்.
கண்டிப்பாக சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்மா.
சாப்பிடுவோம்மா.
ஆ நாங்கள் சாப்பிடுவோம்மா.
நாங்கள் பீப் சாப்பிடுவோங்க.